தயவுசெய்து கவனம் கவனம். எங்களுக்கு நேற்றைய தினமும் இன்றைய தினமும் அனுமதி தந்தது மட்டுமல்ல, நேற்று இங்கே ரெண்டு மூணு பேர் அடிபட்டாங்க. பெரிய மாட்டிய ஒன்றல்ல இரண்டல்ல, ஆறு வண்டிகள் ஆறு வண்டிகள் ஆறு வண்டிகள். கன்னிவாசல் நாட்டார் என்ன கன்னிவாசல் நாட்டாரு எங்களை அழைப்பணியாற்ற வருகை தந்து சிறப்பு செய்திருக்கும் பந்தய மாட்டுடைய மாவட்ட தலைவர், தொழில் அதிபர், பந்தய கமிட்டி தலைவர், மரியாதைக்குரிய நம்முடைய அண்ணன் பந்தய ரெண்டு மூணு சந்து துவங்கி விட்டது. ஓடி வரணும் விழுந்தாதீங்க ஐயா, ஓடி வரணும் விழுந்தாதீங்க.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா காரு முன்னாள் ஒன்றிய போடுப்பா, வேன் போடுப்பா, அரே வேன் போடுப்பா. ஏய், இந்த கருப்பு சட்டை யாரையா வேன்ல இருக்காரு? இந்த கருப்பு சட்டை அண்ணே ஓரத்துல போய் சொல்லு. தம்பி, வேன் மெதுவா போட்டு என்ன எப்படி ஓட்டுறியா? அட என்னப்பா வேன் ஓட்டுற இப்படி ஓட்டுறியா? தம்பி, இந்த பைக் யாரும் தூரம் எங்க வேனுக்கு முன்னாடி யாரும் வரக்கூடாது. ஓ தம்பி, பேச்சு குத்துறாரு, என்ன பண்ற? ஓட்டல யாரு பாருங்க, ஸ்கூட்டி ஸ்கூட்டி எல்லாம் போடுப்பா. ஒன்று இல்லை இரண்டு ஆறு வடியால் வேன் மெதுவா. அண்ணே என்ன இப்படி ஓட்டுற? அட என்னப்பா அது? முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் தலைவர் திரு காரையா செரியன் அவரது முதலாவதாக, இரண்டாவதாக avaniyapuram எஸ் கே ஆர் மோகன் சாமிகுமார் தேவரந்தன் ஜே பி ராமநாதன், மூன்றாவதாக தானிப்பட்டி ராமாயணம் நினைவாக விக்கி, நான்காவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி முனிசாமியா, ஒய் எஸ் கொண்ட நாட்டரசன் கோட்டையா, குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவ தாரணியா, திருப்பத்தூர் முருகன் சேர்வை கே கே பட்டி கணேசா. ஆறு வண்டிகள் ஆறு வண்டியார் ஜெயக்குமாரா. ஒன்று இல்லை இரண்டு இல்லை ஆறு வண்டிகள். தம்பி பைக் வாங்க வேத்தடர் வேத்தடர் போடுப்பு போடுப்பு வேத்தடர் போடுப்பு.
ஆ ஓகேண்ணே.
ஆத்தாடி போட்டுறா, என்ன அடியோடு போட்டுறா.
மெதுவா மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவாண்ணே.
ஒன்று இல்லை இரண்டு இல்லை ஆறு வண்டியார்.
அண்ணே டேய்,
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக sivangai மாவட்டம் தானிப்பட்டி ராமாயண நினைவாக விக்கிய போடு முதலாவதாக, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு avaniyapuram எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், மூன்றாவதாக திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் காரவிழா செல்வியார், நான்காவதாக குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பகவத் அருணியா, திருமலைப்பட்டி முனிசாமியா, திருப்பத்தூர் முருகன் சேர்வையா, கேகேப்பட்டி கணேசா. அப்போ அப்போ பைக் வந்துருங்க. ஏன் மிக போட்டு டிரைவர் அப்ப டிரைவர் அப்ப நீங்க வண்டி ஓட்டுறது சரியில்லை, கொஞ்சம் அனுசரிச்சு போகுது.
கொஞ்சம் மெதுவாண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டோட பட்சத்தில் ஆறு வண்டிகள்.
முதல் பரிசு பெறுவதற்கு போடுதா madurai மாவட்டமா sivangai மாவட்டமா தேனி மாவட்டமா? கூத்தலூர் சாத்தியாமலம் பைக் வரட்டும். ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக madurai மாவட்டம் avaniyapuram எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாரா, தானிப்பட்டி ராமாயண நினைவாக விக்கியா? sivangai மாவட்டமா madurai மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் காரிலா செழியன், நான்காவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி, ஐந்தாவதாக புண்ணியத்திற்பட்டி பதினாறு நினைவாக சுப்பு தேவர், ஆறாவதாக திருப்பத்தூரை சேர்ந்த முருகன் சேர்வை தேனி மாவட்டம் கோக்கியப்பட்டி கணிய. ஆறு வண்டிகள் தெரியாதா தம்பி? இந்த பைக்கு ஸ்கூட்டில யாரும் காலில் இல்லையா? வாயா சும்மா இருப்பா, அப்புறம் திட்டி புரியா. அப்புறம் நேற்று சாயங்காலமே தரத்தை போட்டு உள்ள வந்து எல்லாம் வந்தீங்கன்னா வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் தானிப்பட்டி ராமாயண நினைவாக விக்கிய. இரண்டாவது avaniyapuram எஸ்கேஆர் மோகன் சாமி குமார் தேவரப்பூர் ஜே பி ராமநாதன். இந்த மாபெரும் மாட்டுவண்டி எளிய பந்தயத்திற்கு தொடர்ந்து முதல் பரிசு வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற போடுமே தொழில் அதிபர் ஏவி நாகராஜன் அவர்களுக்கு பந்தய கமிட்டியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். தொடர்ந்து முப்பத்தி ரெண்டு மாட்டு கணமாக முதல் பரிசு வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற முன்னாள் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் திருமதி கஸ்தூரி நாகராஜன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். தம்பி இந்த பைக் யாரு?
அண்ணா கொஞ்சம் மெதுவா.
அப்புறம் சுத்தி புரியுவேன். மரியாதை சொன்னா கேளு. அப்புறம் சோத்து திங்கிறியா ரோடு நிக்கிறியான்னு கேட்கிற பாரு. கோயிலுக்கு முன்னாடி கேள்வியாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் தானிப்பட்டி ராமாயண நினைவாக இருக்கு. இரண்டாவதாக தேவரம்பூர் ஜே பி ராமநாதன், avaniyapuram எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார், மூன்றாவதாக திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் காரையா பெரிய நினைவாக தமிழ்வானார், நான்காவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி நாட்டரசங்கோட்டை ஒய்எஸ் பிள்ளார், ஐந்தாவதாக முன்னிருக்கும் ஒரு குற்றத்தை சுப்பத்தார் நினைவாக பதினாறு, முன்னிருக்கும் ஒரு திருப்பத்தூர் முருகன் சேர்வார் கேட்கப்பட்ட தனியா ஆறு வண்டிகள் தனியாரா?
மலையில விட்டுட்டு போமா. ஓடிங்க ஓடிங்க, அப்போ அட்வான்ஸ் ஓடிங்க.
தம்பி பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா. தம்பி வீடியோ பைக் வந்துரு, மாடு உள்ள வந்துருவா.
விட்டுருங்க விட்டுருங்கண்ணே, பின்னாடி போய்ட்டுருவோம். லெஃப்டில் வைங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் தானிப்பட்டி ராமநாதன் நினைவாக இருக்கிறார்.
ஆ ஓடிடுங்க.
இரண்டாவதாக avaniyapuram எஸ்கேஆர் மோகன் காந்திகுமார் தேவரம்பூர் கே பி ராமநாதன். மூன்றாவதாக வீடு நிற்கின்ற திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய செயலாளர் நாரைரா பூர்வா நாரைரா பெரியார். மைக்குறாங்க ஏழே இப்படி பண்றியா? ஒண்ணு வயரு கேட்கல, ஒண்ணு கேட்கல, மைக்கு கேட்கலையா? அப்படி அந்த வயர் அப்படிதான்.
பார்த்து பார்த்து ஓட்டிங்க ஓட்டிங்க, மாடு வருது நிறையா. மெதுவா மெதுவானே
இந்த பிளான் சரி பண்ணு, இந்த பிளான் சரி பண்ணு.
தலை நிப்பாட்டிங்க, ஓரத்தில் பின்னாடி போய்ட்டுமா. நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க. ஹெய் ஹெய், எவ்வளோ மாடு வருது?
வண்டி நம்ம வண்டியில் வந்துடுங்க.
ஹெய், இங்கே வந்து போவா.
ஏய் பார்த்து பார்த்து நிப்பாட்டிங்க.
பாசு பாசு பார்த்து பின்னாடி போக முடியாது. அப்படியே ஓட்டுங்க, மொதல் மாட்டை காமிச்சிடுவோம்.
முன்னாடி போயிடவா?
பந்தயத்திலே ஆறு வடியா முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் தானிப்பட்டி சேர்ந்த ராமாயம்மாள் நினைவாக முக்கிய மாடு முதலாவதா ஓட்டி வருகிற சாரதி சாமி கண்ண. இரண்டாவதா திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் தெய்வ திரு சாரதி பெரிய நினைவாக தமிழ் வானார். ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி முனிசாமி நாட்டார் சங்கோட்டை ஒய்எஸ் பிள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதிய பிரேயா. வேண்முதா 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 போய் இந்த டிரைவர் போய் கொஞ்சம் சைட்லையும் பார்த்து போட்டு.
இதை அப்படியே விட்டுருவோமா? ரைட்டில் வச்சு ரைட்டில் வச்சு இதை விட்டுருங்க,
பெரிய மாட்டு ஒரு பந்தயத்தில் ஆறு வண்டியா போடு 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 போடுமே.
பின்னாடி போய்ட்டுருவோம்.
முதல் பரிசை பெறுவதற்கு அப்படியே போயிட்டே இருந்தேன்.
இதை விட்டுருங்கண்ணே. அண்ணே இதை விட்டுருங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு sivangai மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மா நினைவாக விக்கிய. இரண்டாவது பரிசு பெறு அண்ணே நீ அண்ணே நீ வேன்ல இருக்கா தார்க்கம்ப காமிக்காதனே.
அண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே, மாடு எங்கேயோ வருது.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு குருமலைப்பட்டி முனிசாமியா.
அண்ணே மெதுவா.
பூரா ராமநாதன் அங்கிட்டு போய் பந்தயம் பாருங்க, எப்படி பந்தயம் நடத்துறாரு. அதெல்லாம் பந்தயம் நடத்துறவனுக்கு தான் வருத்தம் தெரியும். சும்மா நூறு ரூபாய்க்கு பந்தயம் போட்டு பின்னாடி போய் போயிட்டு வர்றது போட்டுங்க எனக்கு. தம்பி தம்பி வெட்ட விடாதீங்க, ஆளும் தம்பி போடுங்க முன்னாடி போகுங்க. போடு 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 போடு. முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் தானிப்பட்டி ராமாயண நினைவாக விக்கிய. இரண்டாவது பெறுவதற்கு திருப்பத்தூர் ஒன்றியத்துடைய முன்னாள் ஒன்றிய செயலாளர் பாரதியார் சொல்லுவார்.
இதுவும் போட்டுமா? இப்படி வந்துருச்சா?
மூன்றாவது பெறுவதற்கு பெருந்துறை
கூட காமிச்சு போயிருமா?
கொண்டார் கொண்டார். ரொம்ப
ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும் லைட்டாக ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும். முன்னாடி போயிடவா? ஆ
sivangai மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மா நினைவாக விக்கிய. ஓட்டி சாரதி சாமி கண்ட. இரண்டாவது திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் தெய்வ திரு பாரதியார் செலியார் நினைவாக தமிழ் வானார். ஓட்டி வருகிற சாரதி சந்திரார். ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. போட்டு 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 ஒன்னும் அவசரம் இல்லை. அண்ணா போடு, மேல போங்க, போய் திரும்பிக்கிறீங்க. போடு போடு திருப்பினேன் போடுனே போனேன் போடு போடு எங்கிட்டு போனேன் போய் டிராக்கை கூப்பிடுனேன். ஒன்னும் அவசரப்படா, டிராக்கை போய் கூப்பிடுனேன். ஒன்னும் அவசரம் இல்லை. தம்பி நீ பாருங்க பேசாம இருக்கியா? டிராக்கை போய் கூப்பிடுனேன். முதல் பரிசு பெறுவதற்கு puthukottai அருவாபதி மாமிப்பட்டி சின்ன ராமாயம்மாள் நினைவாக.
தம்பி தண்ணி கொடுக்காத யாரு? தம்பி யார தண்ணி கொடுத்துறாத, தண்ணி கொடுத்துறாத. அந்த ஊட்டிட்டாடா சாமி கண்ணுக்கு ஆயிரம் போச்சு. எங்க தூக்கி போட்டியா? தூக்கி போட்டு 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 போட்டு. ஏய் ஏண்டா கொன்னூறு இருக்க அப்போ நான் வேற மாத்திக்கிறேங்க புகழ். அப்போ ஒரு ஆளு யாரும் பிடிக்காதயா? ஒரு ஆளுக்கு மேல யாரும் பிடிக்காத தம்பி. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, வேறு போட்டு வேறு போட்டு. முதலில் முதல் பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி ராமாயணம்.
ரெண்டு பேரவா?
அண்ணே ஒரு இருபது இருபத்தி மூணு சரியா இருக்கு. மற்ற பைக் வந்துருங்க. போடுமே போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் காரைரா செலியார்.
ஓட்டிங்கண்ணே,
போடுபா வேண்டோடுபா.
ஓட்டிங்க ஓட்டிங்கண்ணே.
இரண்டாவதாக தாடிப்பட்டி ராமாயம்மா நினைவாக விக்கி. அண்ணே ஏனே விக்கி விக்கின்னு சொல்ற ஒரே மாதிரி போனேன். அட என்னன்னே நீ வண்டி ஓட்டுற தம்பி, ஜேசிபி டிரைவர் அடுத்து நீ ஓட்டுற. போடுபா போடுபா போடுபா. முதல் பரிசை பெறுவதற்கு கே கே பட்டி சந்திரனா சாமி கண்ணுவா. கடுமையான போராட்டம். போடு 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 போடு.
நான் கொஞ்சம் ஓட்டிங்க, லைட்டாக ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டு
முதல் பரிசை பெறுவதற்கு sivangai மாவட்டம் திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர்.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
போடுமே போடுமே. தெய்வ திரு காரை செலியார் நினைவாக சே தமிழ் நம்பிய. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய. இரண்டு வண்டிகள் தனியாக. தம்பி பெரிய பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸா வந்திருக்கேன்.
மைக் வண்டி
ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. எப்ப மாடு இடது பக்கம் வரட்ட சந்திரா, இடது பக்கம் மாட்டை கொண்டாயா? வலது பக்கம் பத்து பேர் வந்துச்சுன்னா அடி எடுப்பு. இடது பக்கம் வாயா, மாடு இடது பக்கம் கொண்டாயா. முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் திரு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவின் செயலாளர் தெய்வ திரு காரைரா செழியன் அவரது புதல்வர் ஜே தமிழ் நம்பியா. ஓட்டி வருகிற சாரதி சந்திரா.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க
இரண்டாவதாக sivangai மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கியா.
ஓட்டிங்க லைட்டாக ஓட்டிங்க
ஓட்டி வருகிற சாரதி சாமி கண்ணா. இரண்டு வண்டிகள் தனியாக. போடுமே போடுமே போடுமே.
ஓட்டிங்க ஓட்டிங்க. அவர் ஓட்ட சொல்லிக்கிட்டே இருக்காரு, கொஞ்சம் ஓட்டிங்க.
திருப்பத்தூர் பூமாயம்மனுடைய பூத்திருவிழாவை முன்னிட்டு முப்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஆறு வண்டியார். ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. அது வலது பக்கமே போதும். நீ போயா பைக் முன்னாடி போயா, வேணாம் போக வேணாம், நீ பைக் போகல போ. முதல் பரிசை பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் காரிரா செலியார் நினைவாக சி தமிழ் நம்பி. இரண்டாவதாக sivangai மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய. இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சந்திரனா சாமி கண்ணா. கடுமையான பராட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு சந்திரனா சாமி கண்ணா. வேணாம், மெதுவா மெதுவா, நம்ம தான் கூட்டி போகணும். டிரைவருன்னு மைக்கு சத்தத்திலேயே வரணும் மாடு. ஏசிபி டிரைவர் அடுத்த விட்டுற வேண்டியதா. முதல் பரிசை பெறுவதற்கு sivangai மாவட்டம் திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் காரிரா செலியார். போடுமே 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 போடுமே. இரண்டாவதாக தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய. இரண்டு வடிகள் தனியாக. தம்பி வெடிய பைக் வா, வெடிய பைக் வா, ஓட்டாணி சத்தம் போடாது போடுப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு sivangai மாவட்டம் திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் காரைரா செழியன் அவருடைய மறு முதலாவதாக. அதை ஓட்டி நம்ம மாவட்டத்துல தான் பந்தயம் அப்படி சைக்கிள்லாம் வந்துகிட்டு இருக்கு, பெரியதா இருக்கு. முதல் பரிசை பெறுவதற்கு சந்திரனா சாமி கண்ணா. முதல் பரிசை பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் தெய்வ திரு காரிரா செழிய நினைவாக ஸ்ரீ தமிழ் நம்பியா. ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய. இரண்டு வண்டிகள் தனியாக. இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு சந்திரனா சாமி கண்ணா. சந்திரனா சாமி கண்ணா. மீண்டும் முதலாவதாக sivangai மாவட்டம் முன்னாள் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் தெய்வ திரு காரைரா செலியார் நினைவாக நம்பிய. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய. இரண்டு வண்டிகள் தனியாக.
முதல் பரிசை பெறுவதற்கு கே கே பட்டி சந்திரனா சாமி கண்ணா கடுமையான போராட்டம். கே கே பட்டி சந்திரனா பண்ணைபுரம் சாமி கண்ணா கடுமையான போராட்டம். sivangai மாவட்டம் திருப்பத்தூர் பூமாயம்மனுடைய பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு முப்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயம். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஆறு வண்டிகள். பொறுப்பு வேன் பொறுப்பு வேன் பொறுப்பு வேன் பொறுப்பு. முதல் பரிசு அப்படியே போனேன் அப்படியே போனேன் அப்படியே போனேன் அப்படியே போனேன். முதல் பரிசை பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் தெய்வ திரு காரியா எளிய நினைவாக தமிழ் நம்பிய.
அண்ணா கொஞ்சம் மெதுவா
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தானிப்பட்டி ரமாயம்மாள் நினைவாக விக்கிய. இரண்டு வண்டியில் தனியாக உள்ளாட்டி ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருக்கீங்க. ரயில்ல மாடு வரும்போது ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருக்கீங்கப்பா. வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா.
ஓட்டிங்க ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே அண்ணா ஓட்டிங்கண்ணே.
மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் காரைரா செழிய நினைவாக சி தமிழ் நம்பிய. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய. இரண்டு வண்டியில் தனியா பைக் போப்பா பைக் போப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு sivangai மாவட்டம் திருப்பத்தூர் வலது பக்கத்துல லாரி நிக்குது. ஓட்டாளி இருக்கவன வலது பக்கத்துல லாரி நிக்குது. முதல் பரிசை பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் காரிரா செழிய நினைவாக சி தமிழ் நம்பிய. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி ரமாயம்மாள் நினைவாக விக்கிய தமிழா காரைரா செழியான்.
மெதுவா மெதுவா
இரண்டாவதாக தானிப்பட்டி ரமாயம்மாள். தம்பி ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு, ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறியா துறை காயக்கலாம் தம்பி. சாமி கண்ணு வேன் போடுவா வேன் போடுவா. கடுமையான பொருள். ஐயோ பாத்துப்பா பாத்துப்பா வழுக்கப்பா போடுப்பா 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 போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா தானிப்பட்டி ரமா ஐயம்மாள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா தானிப்பட்டி ரமா ஐயம்மாள் நினைவாக விக்கிய. ஓட்டி வரல சாரி சாமி கண்ணு
அப்படியே வச்சு பின்னாடி போய்ட்டுருமா பின்னாடி போய்ட்டுருமா?
வேன் முதுவா.
எல்லா வீடியும் போயிடுச்சு, நம்ம தான் போகல. பின்னாடி போயிட்டு வந்துடுவோம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு sivangai மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கி. வேன்மெதுவா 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 பாப்பு.
அப்படியே நிப்பாட்டிடுங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவிட செயலாளர் காரிதான் செல்லியார் நினைவாக சி தமிழ் நம்பி தமிழ் கூட்டி வாங்க தமிழ் என்ன தமிழ்
ஆ அண்ணே அண்ணே கொஞ்சம் போய்
தெய்வ திரு காரிரா செழிய நினைவாக நம்பிய வேணுமா சந்திர சந்திர ஓமாளிகை இருக்கு நாயகா அந்த எல்லையில அவுத்திருக்கு மாடு. போடுப்பா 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 போடுப்பா.
அது அவுட்ட மாட்டுக்கு தெரியும்.
முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் தானிப்பட்டி ரமாயம்மா போடுப்பா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி ரமாயம்மாள். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி ரமாயம்மாள் நினைவாக விக்கிய. தம்பி பைக் வாங்க, தம்பி பைக் வாங்க தம்பி. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி ரமாயம்மாள் நினைவாக விக்கிய. இரண்டாவதாக திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் தெய்வ திரு காரைதா பெரிய நினைவாக சி தமிழ் நம்பிய. இரண்டு வண்டிகள் தனியாக. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் காரைதா செழிய நினைவாக சி தமிழ் நம்பிய. இரண்டு வண்டிகள் தனியாக. ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி அந்த பைக் யார் யார் ரெண்டு பேரு அட வந்தது விடுங்க. ஏன் நல்ல கொடுப்பு பண்றியா? நேற்று சாயங்காலம் தான் உங்களோட பெருசா இருந்து போகுமா? முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சாமி கண்ணு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தம்பி ஓடியார்கள் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் தெய்வ திரு காரிரா செழிய நினைவாக சி தமிழ் நம்பிய.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே
போட்டு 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 தம்பி வெடிப்பைக்கு வாங்க, வெடிப்பைக்கு வாங்க, கொஞ்சம் வாங்க.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு sivangai மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய ஓட்டி வருகிற சாரி சாமி கண்ண. அண்ணே அப்படியே போனே, அப்படியே போனே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் தெய்வ திரு காரிரா செழியா நினைவாக சி தமிழ் நம்பிய. இரண்டு வண்டிகள் தனியாக. போடுமே போடுமே போடுமே. இந்த பின்னாடி வர மஞ்சள் சட்டா அண்ணே வாணே, முன்னாடி வாணே. அது என்னன்னு இப்படி பண்றிய? திருப்பத்தூர் பூமாயம்மன் பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு முப்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டு வண்டி பந்தயம். போடுமே போடுமே போடுமே. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் தானிப்பட்டியை சேர்ந்த ராமாயம்மாள் நினைவாக விக்கிய மாடு முதலாவதாக. நினைவாக சி தமிழ் நம்பிய. இரண்டு வண்டிகள் தனியாக. sivangai மாவட்டம் திருப்பத்தூர் பூமாயம்மன் பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு முப்பத்தி எட்டாம் ஆண்டு.
ஓடிங்க ஓடிங்க.
ஆமா தம்பி, ரெண்டாம் மாடு வருது.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் தெய்வ திரு காரிவா தெளிய நினைவாக சி தமிழ் நம்பிய.
அப்படியே படிங்க.
கோடை எல்லையை தாண்டி விட்டு, எல்லையை தாண்டி விட்டு, இன்னும் எல்லை இருக்கு, போங்க.
அப்படியே படிங்க.
இங்க இருக்கு இல்லையா?
மூணாம் மாடு வந்துருச்சு, மூணாம் மாடு வந்துருச்சு.
மூன்றாவதா madurai மாவட்ட பெருமலைப்பட்டி முனிசாமி நாட்டரச மாவட்ட எம் எஸ் பிள்ளா.
மாடு வரலையா? நீங்க உதவி செய்றீங்க. எழுத கோட்டை தாண்டிட்டு தம்பி, எழுத கோட்டை தாண்டட்டும். அப்புறம் கொடி வாங்க, கொடி வாங்க.